வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு ரெசிபி, என்ன ரெசிபி செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு இனிப்பு இட்லி. அதுக்கு பேர் விவிகான்னு சொல்லலாம், சுக்கு இட்லின்னு சொல்லலாம். இன்றைக்கி அதை எப்படி செய்யணுங்கிறத காட்டுதான். வாங்க கிச்சனுக்குள்ளே போவோம். இதுக்கு தேவையான பொருள், இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் பச்சரிசி அளந்து வச்சுருக்கேன். இதை 1 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி மாவு திரித்து வச்சுக்கிடணும். ஊற வச்சு நல்லா உணர விட்டு மிக்சியில் போட்டு திரித்து வச்சுருக்கேன். இது திரிக்கிறப்போ இதுக்கு தேவையான ஒரு துண்டு சுக்கு, 2 ஏலக்காய் அந்த மாவுலே போட்டு நம்ம திரிச்சிடணும். இது அதே 2 டம்ளர் அரிசினா 1 டம்ளர் சீனி அளந்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய வாழைப்பழம், சின்ன பழம்னா 2 பழம். இது வந்து நாட்டு வாழைப்பழம். இதை இப்போ எப்படி பண்ணணுங்கிறத காட்டுது. தேவையான முந்திரி, திராட்சை, இது எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நெய்யும் ஊற்றணும்னா ஊற்றிக்கிடலாம். இப்போ இதிலேருந்து 2 கரண்டி மாவு எடுத்து கஞ்சி மாதிரி காய்ச்சிக்கிடணும். இந்த பாத்திரத்தில் போடுதேன். இப்போ இதுக்கு தண்ணி 2 டம்ளர் ஊற்றி கஞ்சி மாதிரி காய்க்கணும். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கரண்டி மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து இப்படி கரைச்சிக்கிடணும். இப்போ அடுப்பில் வச்சு இதை கஞ்சாக காய்க்கணும். இப்போ நல்லா எரிவிரிச்சு கஞ்சி மாதிரி காய்ச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்படி கஞ்சி மாதிரி வரணும், அப்படி கூழ் மாதிரி இருக்கும். இப்போ இந்த கஞ்சி கொஞ்சம் ஆறணும். கஞ்சி மாதிரி காய்ச்சிருக்கேன் அந்த மாவு போட்டு. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நான் வாழைப்பழத்தை நம்ம வெட்டினாலும் வெட்டலாம், கைட்டு பிசைஞ்சு போடனாலும் போடலாம். நான் வாழைப்பழத்தை மிக்சியில் அரைச்சி போடுவேன். அரைச்சி போட்டால் நல்லா சேரும். கைட்டு பிசையலாம், எப்படினாலும் உங்களுக்கு வசதி பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுருவேன். இப்போ கஞ்சி நல்லா சூடு ஆறிடுச்சு. மாவில் கஞ்சி காய்ச்சது. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு கிண்ட போகிறேன். இப்போ எல்லா மாவும் தட்டிட்டேன். பழம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதில் மிக்சியில் போடுவேன். அந்த மாவில் இதை கொட்டுதேன்.
இப்போ தேங்காய் பூ ஒரு கப்பு தட்டுதேன். அண்டிப்பருப்பு, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இப்போ போடுதேன். தேவையானது போடுதான், உங்களுக்கு கூடனா நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு சீனி மட்டும் நாளைக்கு நம்ம அவிக்கிறப்போ ஒரு நாள் நைட்டு இது புளிக்கணும். நாளைக்கு அவிக்கிறப்போ நான் எப்படிங்கிறத சொல்லுதேன். சீனி வந்து இப்போ போடக்கூடாது. கிண்டிட்டு உங்களுக்கு மாவு சேர்த்துட்டு சொல்லுதேன். இப்போ நல்ல மாவு இப்படி கட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து நல்லா பொங்குனதும் நல்லா முரைச்சிட்டு நல்லா தண்ணி விட்டுரும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது நாளைக்கு காலையில் எடுத்து அவிக்கிறப்போ உங்களுக்கு காட்டுது. இப்படி தான் இருக்கணும் மாவு பதம். இப்போ மாவு ரெடியாக்கி வச்சுருக்கேன். நாளைக்கு இந்த சீனியை போடணும், அடுத்த நெய் ஊற்றணும், சோடா உப்பு போடணும். அதை நாளைக்கு எப்படிங்கிறத சொல்லுதேன். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சுருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இது நல்லா வந்து பொங்கட்டும் மாவு. இப்போ மூடி வச்சிருவோம். இப்போ நேற்று வந்து நம்ம சுக்கு ஸ்வீட்டு இட்லிக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு நாள் நைட்டு நல்லா ஊறி இருக்குது, நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள் அழகாக. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொருளை சேர்க்க அதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சு இட்லி சட்டியை சூடாக்கிக்கிடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இட்லி சட்டியை அடுப்பில் போட்டிருக்கேன். சூடாகட்டும். தண்ணி வச்சு போட்டிருக்கேன். தட்டு அதில் வச்சுருக்கேன், சூடாகட்டும். இப்போ மாவை ரெடி பண்ணிடுவோம். நல்லா நைட்டு ஊறி நல்லா இருக்குது மாவு பொங்கி. இப்போ அதுக்கான தேவையான சீனி போடணும். 2 டம்ளர் அரிசினா 1 டம்ளர் சீனி எடுத்து வச்சுருக்கேன். சோடா உப்பு கண்டிப்பாக போடணும், அப்போ தான் மெதுவாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சோடா உப்பு போட்டுக்கிடுதேன். நெய் வந்து நம்ம தேவைக்கேற்ப ஊற்றிக்கிடலாம், நல்லாயிருக்கும். நான் ஒரு 1.5 ஸ்பூனு நெய் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மாவை கிளறி விட்டுக்கணும். தண்ணியே விடக்கூடாது, அந்த தண்ணி தான் நமக்கு. மாவை இப்படி நல்லா சீனி போட்டிருக்கோம், நல்லா இப்படி கரைச்சிக்கிடணும் சீனியெல்லாம். இப்போ இட்லி ஊற்றுறப்போ காட்டுறேன். நல்லா இப்படி வந்துடணும். தண்ணியே ஊற்றாமல் எவ்வளோ தண்ணியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றுனா ஒன்றுக்கும் ஆகாது. எவ்வளோ கட்டியாக இருந்துச்சு மாவு, இப்போ எவ்வளோ தண்ணியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இட்லி சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ இப்படி நம்ம இட்லி ஊற்றிக்கிடணும். இப்படி நம்ம டெக்கரேஷனுக்காக ஒரு செதிப்பழம் வச்சுக்கலாம், முந்திரி பருப்பு வச்சுக்கலாம். அது நம்ம விருப்பம், எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ செதிப்பழம் வைக்கேன்.
இப்போ சுக்கு ஸ்வீட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்ட போகிறேன், தட்டிட்டு காட்டுறேன். இப்போ சுக்கு ஸ்வீட் இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு வீட்டில். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட். சுக்கு ஸ்வீட் இட்லி அம்மா ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.